Hi friends and family, இன்றைய பாடல் பார்த்தீங்கன்னா அருமையான சிவன் பாடல். ஸோ அற்புதமான பாடலை இயற்றியவரை பற்றி நாம் சிறிது பார்ப்போம். தக தக தகவன ஆடவா என்ற பாடல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த காரைக்கால் அம்மையார் என்ற திரைப்படத்திலிருந்து குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் திரு கண்ணதாசன் அவர்கள் பாடல் வரியில் திருமதி கே பி சுந்தராம்பாள் அவர்கள் பாடப்பட்ட பாடல் இது. மிக சிறப்பான பாடல் இது. எனக்கு மிகவும் பிடித்த பாடல் இது. நிறைய பேருக்கு பிடித்த பாடல். ஸோ அந்த பாடல் நான் இப்போ பாட போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்க்கு என்னுடைய அன்பான நன்றிகள், வணக்கங்கள். வாங்க இப்போ பாட்டை பார்க்கலாம். ஓடுங்கால் ஓடி உள்ள முருகீசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி, உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவென ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே. தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேல துந்துமிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. முக்தி கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளந்துணையென பத்தி கொடும் படரும் நெஞ்சினில் விளையாட, தித்திப்பது இறைவன் பெயரென பற்று தரும் பருமன் துணையென சுற்றத்தொடு மனிதர் குலம் ஒரு இசை பாட, சுற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்று புகழ் பெறுவார் அவர்களும் உறவாட, திக்கு பல திகிதி மிதி மிதிமென தக்கு துணை தக தக தகவென தட்டு கடல் அணையினும் நிடம் ஆட, இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாளவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தன்னிலே இலங்கிய உலகாலவா. அம்மைக்கும் நாயகா அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா.
ஆடுகிற காலழகில் காடு பொடியாகுமென அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வர செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்கு ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாளவா. நாதகீத போத வேத பாவராக தாளமோடு, நாதகீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட, அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. ஓம் நமக் சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.